லார்ட். நேற்று கெஸ் who பார்ட்டில் நான் கேட்ட அந்த புனிதை, ஒரு புனிதை, அந்த புனிதையோட பெற்றோர்களும் புனிதர்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த புனிதை வேறு யாரும் இல்லை, குழந்தை செயின்ட் தெரசம்மா தான். அந்த புனிதைக்கு வந்து ஆஹ், மிகவும் சிறிய வயதில், அதாவது வந்து அவங்க மொத்தமாக வாழ்ந்ததே பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் தான் வாழ்ந்திருக்காங்க. அந்த சிறிய வயதிலேயே அவங்க அவங்களோட சின்ன சின்ன தாழ்ச்சி ஒருத்தல்கள் மூலம் அவர்கள் வந்து புனிதராக மாறினவங்க. அவர்களோட வாழ்க்கை குறிப்பு வந்து ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தின ஒரு அஹ், ஒரு புத்தகம், அதாவது ஒரு ஆன்மாவின் வரலாறு. அந்த புத்தகம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மறைவல்லுன புத்தகம். ஆக்சுவலி இவங்க வந்து புனிதர்கள், அஹ், இவங்க வந்து திருச்சபையில் டாக்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மறைவல்லுனர்களில் இவங்களும் ஒருத்தவங்க. இவ்வளோ சிறிய வயசில் புனிதையாகி மறைவல்லுநர்கள் லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு புனிதை இவங்க மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் பெரியவங்க, வயசான புனிதர்கள். மொத்தம் முப்பத்தெட்டு மறைவல்லுநர்கள் இருக்கிறாங்க. அதில் ஆறு பேர் ரொம்ப முக்கியமானவங்க. அந்த ஆறு பேரில் வந்து இவங்களும் ஒருத்தவங்க. ஸோ இவங்க வந்து சின்ன வயசுலேருந்தே ஆண்டவர் மேலே ரொம்ப பக்தி உள்ளவங்க. இவங்க வந்து மடத்தில் சேர்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாங்க, கார்மேல் மடத்தில். இவங்க உடல்நலம் காரணமாகவும் வயதின் காரணமாகவும் இவங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கல. பாப்பானவர்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கி இவங்க கஷ்டப்பட்டு அதில் சேர்ந்து தாழ்ச்சியில இருந்து புனிதையானவங்க. இவங்களை பற்றின டீட்டெயில் வரலாறு நாளைக்கு நான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இன்னும் இதோட அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். டீட்டெயில் வீடியோவை என்னோட இதில் போய் பாருங்கள், சேனலில். Praise the Lord. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Praise the Lord.